போன வீடியோனுடைய தொடர்ச்சி. நடு ரோட்டில் ஆடு கழுத்தறுப்பட்டு ரத்தம் பாஞ்சிக்குது. நான் சொல்கிறது தம்மா சொல்ல, சீரியஸாக சொல்கிறேன். நாட்கள் வந்து நான் சொல்கிறதுல முன்ன பின்ன இருக்கலாம், கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஒரு 6 மாதத்துக்கு மேலே 1.5 வருஷத்துக்குள்ள இருக்கலாம். சோழவரத்தில் இதை கண் கூட பார்க்குறேன் நான். சோழவரம் இப்போ நான் என் ஊர் சோழவரம், சோழவரம் பகுதியில் ஜிஎன்டி ரோட்டில் ஆடுங்க கடைங்க வச்சுக்கிறானுங்க. பூச்சர்ஸ்னுவாங்க அவங்க பேர். அந்த பூச்சர்ஸு போட்டு அறுத்து ரோட்டில் ரத்தம் பாஞ்சிக்குதுடா. கறி சாப்பிட்றவனுக்கு மயக்கம் வராதுடா. கறி சாப்பிடாத ஒரு இனங்குது தெரியுமா? அவனுக்கு நம்மளுக்கு பிடிக்காது, அது வேறு விஷயம். மேல்தட்டு மக்கள் பிராமின்ஸ் என்ன அது வேறு மாதிரி சொல்லுவாங்க, அது தேவையில்லாத விஷயம். அவன் யானானா இருக்கட்டும், கறி சாப்பிடாது. அவங்கெல்லாம் வந்து ஜீவகாருண்யத்தை ஃபாலோ பண்ணுறவங்க. அவங்க ரொம்ப புனிதமான ஆளுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். நான் வந்து ஐயருன்னு சொல்ல, ஜீவகாருண்யத்தை ஃபாலோ பண்ணுறவங்க, அதை பின்பற்றுறவங்க, அதாவது எந்த உயிரினத்தையும் கொல்லக்கூடாதுன்ற ஒரு பாலிசி பேர் தான் ஜீவகாருண்யம். அதை பின்பற்ற எந்த ஜாதி, எந்த அமைப்பு, எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் புனிதமானவர்கள். மற்ற உன்ன மாதிரி கொலைகாரனா அவன் கோழியை அறுத்து போட்டு மற்ற துடிக்குது பார்த்துங்க, கதற கதறா இருக்கு, கண்டு கழுத்து தானே இருக்கிற, கத்தலை அது பாவமாக தெரில உனக்கு. அப்படி சாப்பிட்டு வாழ்ந்தா அப்படி என்னடா உயிர் வாழ போகிற? எத்தனை வருஷம் நான் வாழ்வேன்? அதனால அன்பா நீ விட்டு பாடுற. மக்கள் தொகை விட பெருகிடும், அது வேறு விஷயம். ஆனால் இன்னும் ஒன்றுமே பண்ணாத. இந்த ஒன்றும் இல்லைடா. யூடியூப்பில் காட்டுறான், ஒரு பொம்பளை வர, அவன் பின்னால் ஒரு 150 200 குரங்கு ஓடுதுடா. என்ன அந்த பொம்பளை என்ன சொந்தக்காரன் அவங்களுக்கு? இல்லை அவங்க ஏதோ அப்படியே மந்திரம் போட்டு வச்சு போயிட்டாங்க, தின்பண்டம் ஏதோ போடுறாங்கடா, அவங்க பின்னால் போகுது. யூடியூப்பில் கண்ணால் பார்க்குறோம். அப்போ ஜீவகாருண்யம் இல்லையா அவங்கக்கிட்ட? ஏன் அந்த விலங்கு நோக்கி ஓடுது? நம்மளுக்கு சாப்பாடு சாப்பிட்றது ஏதோ போடுறாங்க, நல்லவங்க அவங்கள பார்த்து ஓடுது. அதே சமயத்தில் கல் எடுத்து வச்சுங்கிறன பார்த்து குரங்கு கூட ஓடியாருமா? இல்லை கொம்பு எடுத்து வச்சுங்கிற, இல்லை கத்தி எடுத்து வச்சுங்கிறதா? கொடுமை செய்கிறவங்கள பார்த்து யாரும் வர, அன்பால் பழகிறவங்க கிட்ட எந்த குழந்தையா இருந்தாலும், எந்த பெரியவங்களாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ரவுடியாக இருந்தாலும், அவங்க கொடூரமான ஆளாக இருந்தால் கூட அன்பில் மயங்கிறதுக்கு அதில் வந்து சான்சஸ் இருக்குது. அன்பில் மயங்குவாங்க யாராக இருந்தாலும். நல்ல ரவுடி கூட எல்லாருமே வெட்டிங்கிறான், பார்க்குறல்ல. அவன் தான் ரோட்டில் போய்க்கிறான், அவனுக்கு ஒரு டாஸ்க் இருக்குது, ஏதோ சொல்கிறாங்க, துட்டு கொடுக்குறாங்க, குறிப்பிட்ட ஆளை பண்ணுறான். எல்லாரையும் பண்ணிக்கிறானா? அவன் சொந்தக்காரரில் யாருன்னா வெட்டுருவானா அதுமாரி? இல்லை அவங்க வீட்டில் இருக்க சொந்த அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸில் இருக்கிறவங்கள வெட்டுருவானா? என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் வேறு எவன்னா நீ சாவு, எதுனா பண்ணு, எனக்கு தேவை துட்டு. துட்டு எடுத்து போய் என்ன பண்ணுருவ? வாழ்ந்துருவேன். ரைட்டு, ஹெலிகாப்டரில் போகிற, ஏரோப்ளேனில் போகிற, ஏரோப்ளேனு 260 பேர் ஒன்றா போய் மற்ற பேர் ஒன்றா செத்து போட்டான்டா, பாய் கிராஷ் ஆகி. யாருக்கு என்ன எழுதிக்குது?